இனியவர்களே, மதுரை மாவட்டம் சேடப்பட்டியை அடுத்திருக்கக்கூடிய குப்பல் நத்தம் என்கிற கிராமத்திலே இருந்து கொண்டிருக்கிற அறமலை பள்ளியிலே இருந்து கொண்டிருக்கிறோம். மகோன்னதமாக சமணம் செழித்தோங்கி இருந்த தென் மாவட்டங்களிலே மதுரை குறிப்பாக இந்த குப்பல் நத்தமும் மிகச்சிறந்த பள்ளியாக விளங்கி இருக்கிறது. இங்கே புடைப்பு சிற்பங்களாக கிட்டத்தட்ட 5 சிற்பங்கள் அர்த்த பரியங்காசனம் என்று சொல்லப்படுகிற ஆசன நிலையோடு அமர்ந்த நிலையிலே இருக்கிற அருகர்கள் 5 புடைப்பு சிற்பங்கள் அங்கே காட்டப்பட்டிருக்கின்றன. ஒரு புடைப்பு சிற்பம் பாரிசநாதருடைய சிற்பமாக தலைக்கு மேல் 5 தலை நாகங்களோடு கூடிய அது பாரிசநாதருடைய சிற்பமும், அதற்கும் தாண்டி 4 3 சிற்பங்கள் நின்ற நிலையிலே இருக்கக்கூடிய அருகர்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. 2-3 சிற்பங்கள் புடைப்பு சிற்பங்கள் உருவாக்கப்பட்டு எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து இங்கே அருகர்களுக்கு முன்னால் நிலைநிறுத்தி வணங்கிவிட்ட பிறகு தங்களுடைய வாழ்க்கையை தொடர்பவர்களாக தங்கள் குடும்பத்திலே நடக்கிற அனைத்து சுப நிகழ்வுகளுக்கும் இந்த இறைவனிடத்திலே அனுமதி பெற்ற பின்னாலே நடத்துபவர்களாக இருந்து கொண்டிருக்கிற அரமலைப்பள்ளி குப்பல் நத்தம் என்றாலும் சமணம் குறித்த புரிதல்கள் இல்லாத நிலையிலே இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த குப்பல் நத்தம் சமண அறமலை பள்ளிக்கு வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது தவறாமல் வாருங்கள் நீங்களும் ஒரு முறை என்கிற பணிவான வேண்டுகோளோடு இடம் பெயர்கிறோம்.